Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். பாதாம் பிசின் மூலம் தயாரிக்கப்பட்ட உணவுகளை உண்ண ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் குடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கின்றது. ஆரோக்கியமான உடல் எடையை பெற உதவுகின்றது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. பாதாம் பிசினில் உள்ள தாது உப்புகளான கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆனது எலும்புகளை பலப்படுத்துவதுடன் ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற எலும்பு புரை நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. முகத்தில் உள்ள கோடுகள் மற்றும் முகச் சுருக்கங்களை நீக்கி இளமை பொலிவுடன் வைத்திருக்க உதவுகின்றது. பாதாம் பிசினில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது மூளைக்கு நல்ல ஞாபக சக்தி திறனை அதிகப்படுத்தி அறிவுத்திறனையும் மேம்படுத்துகின்றது. தொண்டை கரகரப்பு மற்றும் தொடர் இருமலையும் நீக்குவதுடன் சுவாச உறுப்புகளின் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகின்றது. உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தன்மையை தருகின்றது. முடி கொட்டுதலை தடுத்து முடியின் வளர்ச்சியை தூண்டுகிறது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது.